கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அடியேன் கூட ஒரு சாட்சியை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள எனக்கு இந்த தருணத்தை கொடுத்த ஆவியானவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய வாழ்க்கையினுடைய இந்த சாட்சி அநேக பேருக்கு இது பயன் தரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் செய்த எனக்கு அற்புதங்களை, சாட்சிகளை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் இதை நான் பகிர்ந்து கொள்ள, இது வந்து உங்களுக்கு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் இது ஒரு நல்ல பயன் தரும். இது ஒரு சாட்சியாக வாழ்வதற்கு ஒரு பலனாய் இருக்கும் என்று நாங்கள் நம்பி இந்த சாட்சியை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஒரு சிறிய ஜெபத்தோடு கூட நாங்கள் ஏறெடுக்கிறோம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, அருமையான இந்த இரவு பொழுதிற்காக அப்பா நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, எங்களோடு நீர் இருந்து இந்த சாட்சியை அநேகருக்கு, இது ஒரு பெரிய இந்த உலகம் முழுதும் இருக்கிற அத்தனை கோடி ஜனங்களுக்கும் இந்த சாட்சி ஒரு பெரிய ஆசீர்வாதமாக, ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய எழுப்புதலை உண்டாக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை நீரே ஆசீர்வதிங்க, அங்கீகரிங்க, எல்லாவற்றையும் நடத்தி கொடுங்க. இந்த ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனும் இரட்சகரும் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என்னுடைய பேர் RAGUNATHAN. நான் சென்னையில் VADAPALANIயில் ஒரு சாதாரணமாக ஒரு சாதாரணமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருந்தேன். நான் வந்து ஒரு வைரக்கமான இந்து குடும்பத்தில் இருந்தேன். என்னுடைய வாழ்க்கை திருமணமாகி ரெண்டு பிள்ளைகள் இருந்தார்கள். நான் விஜய் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்து கொண்டு இருந்தேன். வேலையும் செய்திருவேன். இந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு சில பூஜைகளை செய்து கொண்டிருந்தேன். பூணூல் போட்டு கொண்டு இருந்தேன், உத்ராட்சம் போட்டு கொண்டு இருந்தேன். அநேக மந்திரங்களை பிராமணர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அப்படி மந்திரங்களை சொல்லி விக்கிரங்களை கோவில்களை போவேன். அப்போது ஒரு பூசாரியாக இங்கே சென்னையிலேயே ஒரு கோவிலில் நான் பூசாரி அர்ச்சகராக நான் இருந்து கொண்டு இருந்தேன். அநேகர்களுக்கு அந்த விக்கிரங்களுக்கு அநேக விக்கிரங்களுக்கு நான் பூஜை செய்து அபிஷேகம் செய்து ஆராதனை செய்து வர ஜனங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் இந்த விக்கிரகத்தை பற்றி நான் சொல்லி உங்களுடைய கவலைகள்லாம் தீர்ந்துரும் அப்படின்னு சொல்லி அநேக பேர்களை இந்த விக்கிரகத்தினால நான் வழி நடத்தி கொண்டு வந்தேன். அநேக காலங்கள் அநேக வருடங்களில் இப்படி நான் வா நடத்தி கொண்டு வந்தேன். ஆடி மாதம் இந்த மாதிரி பால் குடங்கள் தீ மிதிக்கல் இப்படி ஓடிக்கொண்டு இருந்தது. தை மாதம் வேல் குத்தி இப்படி போயிட்டு கொண்டு இருந்தேன். அதே போல் சபரிமலை போய் சென்றேன். போகாத கோயிலே ஒன்றுமே இல்லை. அநேக கோயிலுக்கு நான் போய் கொண்டிருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா என் வாழ்க்கையில் ஒரு சோதனைகள் வந்தது, ஒரு இருள் வந்தது, ஒரு இன்னல்கள் வந்தது, ஒரு துக்கம் வந்தது. எங்களுக்கு விரோதமாக, கணவன் மனைவிக்கு குடும்பத்திற்கு விரோதமாக ஒரு மாந்திரங்களை செய்து மனைவிக்கும் கணவருக்கும் ரெண்டு பேருக்கும் அது இந்த குடும்பத்தில் நிம்மதியே இருக்கக்கூடாது, சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு வேண்டாதவர்கள் செய்த அந்த கிரிகள் என்ன செய்தனதுன்னா, எங்களுக்கு இருவருக்கும் நாங்கள் இந்த மாதிரி கோயிலுக்கு வருவேன், என்னுடைய வேலைகளை செய்வேன், பூஜை செய்வேன், வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போன உடனே எனக்கும் மனைவிக்கும், மனைவியை பார்த்தா எனக்கு பிடிக்காது, என்னை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்காது, சண்டை சண்டை சண்டை. நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக இது அதிகதி அதிகரி அதிகமாக நடந்து கொண்டிருந்தது. இதை பார்க்குற எங்கள் ரெண்டு பிள்ளைகளும் அவர்களும் கண்ணீர் வடித்து இருந்தார்கள். அப்போது நாங்களும் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தோம். ஒரு நாள் வே எனக்கும் மனைவிக்கும் கடுமையான சண்டைகள் நடந்து, அந்த சண்டையின் நிமித்தமாக ஒரு குக்கர் மூடியை கூட எடுத்து அவருடைய எட்டில் அடைத்து மண்டையில் அடித்து தையல் போட்டு, இப்படி சூழ்நிலைகள் அந்த கிரிகள் எங்களுக்கு விரோதமாக செய்யப்படுகிற அந்த கிரிகளில் நாங்கள் அநேக நேரம் அப்பா அநேக ஒவ்வொரு நாளும் அந்த துக்கம், கண்ணீர், துயரம், வேதனை, துன்பங்கள், இருள்கள் எங்களை சூழ்ந்து கொண்டு இருந்தது. இப்படி எங்கள் வாழ்க்கை கடந்து போனது. ஆனால் நான் ஒவ்வொரு நாளும் இந்த விக்கிரகத்திற்கு வந்து இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணிட்டு வீட்டுக்கு போவேன். வீட்டுக்கு போனால் எனக்கு கண்ணீராக தான் இருக்கும். அனுதினமும் கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தேன். ஆனால் என் மனசில் எனக்கு என்னோடு கூட என் மனசில் நானே பேசினேன், இவ்வளோலாம் நம்ம செய்கிறோம், இந்த கோவிலுக்கு ஓடுறோம், ஓடியாடுறோம், எங்கெங்கேயோ போகிறோம், ஒரு இது கூட நம்ம விடாமல் பண்ணுறோமே, ஏன் நம்மளுக்கு இந்த சோதனை வந்தது? ஏன் நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட இருள் வந்தது? ஏன் நம்ம வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தது அப்படின்ட்டு நானே எனக்கு கேட்டுக்கொண்டு எனக்கே கேள்விகளை நான் கேட்டுக்கொண்டு அழுது இருக்கிறேன். அப்போ நம்ம துக்கத்தை மாற்றுகிற தெய்வம் யாரு? நம்ம ஃபேமிலிக்கு விடுதலை கொடுக்கிற தெய்வம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நானே கேள்விகளை கேட்டுக்கொண்டு இருந்தேன். உறவினிடத்தில் கூட போய் சொல்லுவேன், மனைவியோ நானும் இப்படி சண்டை போட்டுக்கிறோம்ப்பா, அது என்னன்னு தெரியல. அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு ஏதோ நம்மளை சொல்லி அமைச்சிடுவாங்க. ஆனால் நம்ம வாழ்க்கை முழுதும் நம்மளுக்கு சமாதானமே இல்லாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அப்போது தான் சில பேர்கள் ஆண்டவர் பிள்ளையாக இயேசு கிறிஸ்து நான் பிள்ளைகளாக இருக்கிற அவர்கள் வந்து என்னிடத்தில் சொன்னார்கள், உனக்கு உன்னுடைய வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், துக்கங்கள் மாற்றுகிறவர் ஒருவரே, சமாதானத்தை கொடுக்கிறவர் ஏசப்பா ஒருவரே என்று சொன்னாங்க.
அப்பதான் நான் சொன்னேன், அவரிடத்தில் நான் வர ஒரு பிராப்தம் இருந்தால் கண்டிப்பாக நான் வருவேன் என்று சொன்னேன். அதை ஆண்டவர் கேட்டு என் துக்கத்தை இப்படி முதலாவதாக எங்கள் அப்பா அம்மா, அப்பா வந்து ரட்சிக்கப்பட்டார், முதல்ல ஆண்டவர் பிள்ளையாக மாறினார். அதுக்கப்புறம் அவர் மரித்தார். அதுக்கப்புறம் ஆண்டவருக்காக அவருக்காக நான் அந்த ஆலயத்திற்குள்ளே போனேன். அநேக வேதனைகள் துக்கங்கள் ஒரு நொடியில் அந்த ஆலயத்துக்குள்ளே போன உடனே என் துக்கம் துயரம் எல்லாமே மாற்றினவர் ஏசப்பா ஒருவர் தான். அதுக்கப்புறம் ஆண்டவர் என்னோடு கூட பேசினார், நீ என்னோடு கூட வா, இதெல்லாம் நீ தூக்கி போடு அப்படின்னு சொல்லிட்டார். நான் உன்னை நடத்துகிறேன், நான் உனக்கு அப்பாவா இருக்கிறேன், அம்மாவா இருக்கிறேன், உன்னை நடத்துகிறேன் என்று சொன்னார். இதுவரையிலும் நாங்களும் குடும்பத்தோடு கூட ஆண்டவர் பிள்ளையாக மாறணும். எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அம்மா மனைவி பிள்ளைகள் அனைவரும் ஆலயத்துக்கு சென்று நாங்கள் ஆண்டவர் பிள்ளையாக குடும்பமாக நாங்கள் ஞானஸ்தானம் எடுத்தோம். இன்னைக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாக எங்களை வைத்திருக்கொண்டு இருக்கிறார். எந்த துயரம் இல்லை, துன்பம் இல்லை, இல்லைங்க துன்பம் உன் துக்கம் சந்தோஷமாக மாற்றுவேன் என்று அவர் துயரத்தை துன்பத்தெல்லாம் சந்தோஷமாக மாற்றினார். இன்று இன்று உங்க கூட நான் சொல்லியிருக்கிற இந்த சாட்சி ரொம்ப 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 உண்மையான இந்த சாட்சி. இந்த சாட்சி தான் ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்தார். இப்போதும் நான் உங்க முன்பாக அவர் பிள்ளையா இருக்கிற அநேக இடங்களில் ஆண்டவர் என்னை வந்து ஒரு வேலைக்காரனா அவர் பிள்ளையா என்னை மாற்றி அநேக இடத்துல நான் சென்று ஆண்டவருடைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறேன். அநேக இடங்கள் நாகாலாந்து, ஜம்மு காஷ்மீர், கோவா ஃப்ளைட்டில் கூட ஆண்டவர் ஒரு அஞ்சு தடவை என்னை அழைச்சி கொண்டு போயிருக்கிறார். நான் தகுதி இல்லாதவன், ஆனால் அந்த தகுதி இல்லாதவனை தான் ஆண்டவர் உயர்த்துறார். இன்னைக்கு உன் முன்பாக அவருடைய பிள்ளையாக அவருடைய வேலைக்காரனாக நான் நிற்கிறேன். சந்தோஷம் நிறைந்த எங்கள் வாழ்க்கையில ஒளி விளக்கை இருளை மாற்றினவர் ஒரு ஒருவரே தான் ஏசப்பா ஒருவரே என்று இந்த உண்மையான சாட்சியை உங்க கூட இந்த நாளையில நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். இப்படி பட்டு துன்பத்திலும் துயரத்திலும் இருளிலும் செய்வினை கிரியிலும் இருக்கிற இந்த ஜனங்களுக்கு இந்த சாட்சியை ஒரு பயன் தரும் என்று நாங்கள் உங்க கூட இந்த சாட்சியை நான் பயன் அப்ப நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி தடையா இருக்கிற வாழ்க்கையில துயரத்தோடு இருக்கிற கழிக்கிற நாட்கள் எனக்கு கொடுத்த ஆண்டவர் விடுதலை ஏசப்பா உங்களுக்கும் கொடுப்பார் என்று இந்த சாட்சி மூலமாக உங்க அறிவிக்கிறேன். எனக்கு அவர் செய்த அநேக அற்புதங்களை அடையாளங்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் அவரை நான் ஜெபத்தின் மூலியமாக அநேக தேவைகளை எனக்கு ஒவ்வொரு நாளும் எங்கள் தகப்பன் ஏசப்பா என்னை சந்தித்திருக்கிறார். அநேக அற்புதங்களை எனக்கு செய்திருக்கிறார், எங்கள் குடும்பத்துக்கு செய்திருக்கிறார். அதை இந்த சாட்சி மூலியமாக அநேகம் செய்திருக்கிறார். ஆனால் முக்கியமானதை உங்கள் கூட இந்த சாட்சி மூலியமாக நான் பகிர்ந்து கொள்கிறேன் என்று எனக்கு விருப்பமாக இருக்கிறது. ஏனென்றால் எனக்கு செய்த நன்மைகளை அற்புதங்களை உங்களுக்கும் செய்வார் என்று இந்த சாட்சி மூலியமாக நான் இதை சொல்ல விரும்புகிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வீட்டில் தான் இருந்தேன். ஆனாலும் அனுதினமும் எனக்கு ஜெபிக்கிற பழக்கம் இருக்குது. தேசத்துக்காக, வேதிஸ்தருக்காக, ஒவ்வொரு மக்களுக்காக நான் ஜெபிக்கிற பழக்கம் இருக்கிறது. அதே போல் அனுதினமும் நான் ஜெபித்து கொண்டு இருந்தேன். எனக்கு என்ன தேவை இருந்தாலும் அதை நான் ஜெபிப்பேன், ஆண்டவர் எனக்கு செய்வார். என் முதலாவது ஆண்டவர் எனக்கு செய்தது என்னென்றால், நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு கூட அந்த ப எனக்கு அந்த பணம் வரவில்லை. அதனால் ஒரு நாள் ஆஃபீஸுக்கு போயிட்டு அந்த ஃபைலை எழுதி கொடுத்துட்டு வந்தேன். ஆனாலும் திரும்பவும் அது ஒரு மாதம் கழித்து போன பிறகு இல்லை என்று சொல்லிட்டாங்க. அது எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, நீங்கள் போங்க, இன்னொரு ஃபார்மை எழுதி எடுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நாங்கள் துக்கத்தோடு தான் அங்கேருந்து என் மனைவியை நானும் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு போகல, நடுவுலையே பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு ஃபோன் எங்களுக்கு வந்தது. அந்த ஃபோன் வந்த உடனே ஃபோன் எடுத்து நான் தான் பேசினேன். உங்கள் ஃபைல் கிடச்சிச்சின்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், அது கூட ஒரு அற்புதம். ஆனால் இது வேதத்தில் இது எழுதியிருக்கிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தில், கர்த்தர் மேல் உன் நம்பிக்கையை வைத்து விடு, கலங்கி தவிக்காதே, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி அந்த வேதத்தில் அந்த ஜெபிக்கும் போது அந்த வார்த்தை எனக்கு கொடுத்தார் ஆண்டவர். அதே போல அந்த நம்பிக்கையோடு நான் போனேன். அந்த நம்பிக்கை வீண் போகலை. ஆண்டவர் அந்த பணத்தை அதை கிடைக்க எனக்கு உதவி செய்தார். அது மாத்திரம் அல்ல, மறுபடியும் என்னுடைய நான் வேலை செய்து கொண்டு இருக்கும்போது என்னுடைய சேலரி ஒரு இருபதாயிரம் ரூபாய் அந்த நாளையில் என் பாக்கெட்டில் மழை பெய்து தண்ணிகள் ஓடுது வைத்து கொண்டு இருக்கிறேன். வீட்டிற்கு கடந்து வருகிறேன். டியூட்டி முடிச்சுட்டு ஐநூறுரூபா நோட்டு, வீட்டுக்கு உணவு இல்லைன்னு சொல்லிட்டு அதை மாற்றி வாங்கியிருக்கிறேன். இப்படி அந்த உணவுகளை வாங்கிட்டு கொண்டு நான் வருகிறேன். வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பணத்தை வந்து நான் பாக்கெட்டில் தான் போட்டேன். ஆனால் எங்கே போட்டேன்னு எனக்கே தெரியாது. கையில் கூட எதெல்லாம் டிஃபன் பாக்ஸ் அதெல்லாம் வைத்து கொண்டு இருக்கிறேன். அப்போது அந்த பணம் வந்து கீழே விழுந்திருக்குது. ஆனால் அந்த பிளாட்பாரத்து மேலே நான் கரையை கடக்க போகிற ஒரு செகண்ட் அந்த பணம் எனக்கு முன்பாக அந்த ஐநூறுரூபா நோட்டு ஒரு கட்டு மிதிக்கி கொண்டு போகிறது. அப்போ தான் நான் பார்த்தேன், என்னடா இது ஐநூறுரூபா நோட்டு மிதிக்குன்னு போதே தண்ணியில் அப்படின்னு சொல்லிட்டு என் பாக்கெட்டை தொட்டு பார்க்குறேன். என் பாக்கெட்டில் அந்த பணம் இல்லை. உடனடியாக அந்த பணத்தை எடுத்தேன். எடுத்தால் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறுரூவா கட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு கிடைச்சி அப்படியே எடுத்தேன். மறுபடியும் பார்க்குற அந்த நூறுரூவா நோட்டு, மறுபடியும் பார்க்குற அந்த ஐம்பது ரூபா நோட்டு, மறுபடியும் பார்க்குற அந்த இருபது ரூபா நோட்டு. அப்பா அந்த லைனிங்கில் ப்ரெஸ்ஸில் பிரிண்டிங் ஆகிற மாதிரி அந்த நோட்டு எனக்கு கொடுத்த. அதை எடுத்துக்கொண்டு வானத்தை நோக்கி நான் பார்த்தேன், மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அப்பா என் உயிர் இருக்கிற வரைக்கும் உனக்கு நான் சாட்சியாகவும் பிள்ளையா நான் இருப்பேன் என்று சொன்னேன். பாருங்க எவ்வளவு ஒரு அற்புதமான இந்த இது பாருங்க. இதெல்லாம் எப்படி வருதுன்னா அவர் பிள்ளையா மாறினேன். அவர்கிட்ட அனுதினமாக நான் ஜெபித்தேன். அந்த ஜெபன் மூலியமாக தான் அநேக அற்புதங்களை, எண்ண முடியாத அதிசயங்களை செய்கிறவர் அவர். அநேக அற்புதங்கள். அதே போல ஒரு தேவைகளை இருக்குது, அதே போல நோய்களுக்காக நான் என்னை கூப்பிடுவாங்க, மருத்துவமனையில் இருக்கிறேன்ட்டு போவேன். முதல் எடுத்த உடனே ஜெபம் தான் பண்ணுவேன். ஜெபம் பண்ணிட்டு அந்த கட்டியில மருந்து வைத்து ப்ரேயர் பண்ணி நான் நடத்தும். அநேக பேர்களுக்கு சாட்சியாக இன்னும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அநேக பேர்களுக்கு ஆண்டவர் சுகம் கொடுத்தார். அந்த காயம் வெகு சீக்கிரத்தில் ஆண்டவர் ஆத்தினார். நூறு பர்சன்டில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் ஜெபம், இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் மருந்து. ஆண்டவர் எல்லாருக்கும் சுகம் கொடுத்துருக்காரு. அநேகர் பேர்கள் இன்று கூட சாட்சி சொல்லி கொடுத்தார் இருக்கிறார்கள். இப்படி அதிசயங்களை செய்கிறது தான் ஏசப்பா. அவர் பிள்ளையா மாறி இன்னைக்கு அநேக இடத்துல என்னை கொண்டு போய் ஒரு ஆசீர்வாதமாக என்னை வைத்து கொண்டுதான் இருக்கிறார். எல்லாவற்றிலும் அனுதினமும் எங்கள் தேவைகளை சந்திக்கிறவர் அவர் ஒருவர் தான். இன்னொரு ஒரு முக்கியமான இந்த சாட்சியை சமயத்தில் எனக்கு விஜய் ஹாஸ்பிட்டலில் தான் வேலை செய்தேன். ரிட்டையர்மெண்ட் ஆன சமயத்தில் ஒரு செக்யூரிட்டி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சுகர் பிபி இருக்கிறது. திடீரென்று ஒரு இரவு heart attack, first time the heart attack எனக்கு வந்தது. நானும் ப்ரேயர் பண்ணி இருந்தேன். ஆனால் அந்த அட்டாக் வந்து என்ன பண்ணுது, கொஞ்ச நேரம் விடுது, திருப்பி வருது. கரெக்டாக நள்ளிரவில் எனக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஆஃபீஸர் இடத்துல சொல்லி சூர்யாவுக்கு கொண்டு போனாங்க. கொண்டு போகும்போது என்ன பண்ணீங்க, அப்போவே எனக்கு ஸ்வெட்டிங்கு அன்கான்சியஸில் நான் போயிட்டு கொண்டு இருந்தேன். அங்கே போய் இசிஜி மட்டும் எடுத்தாங்க. அந்த இசிஜிக்கு படுத்த அதை தான் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன செய்தாங்க, எது செய்தாங்க என்று அதுக்கப்புறம் பார்த்தா நான் ஆம்புலன்ஸில் இருக்கிறேன். அப்போது ஒரு ஐயா சொன்னார், ஒரு ஆஃபீஸர் என்னை கொண்டு போய் சேர்த்தவர் சொன்னார், நீ வந்து உனக்கு ஜீவனை கொடுத்தது ஏசப்பா ஒருவர் தான். நீ வந்து ஒரு மிரக்கல் உனக்கு நடந்தது, உனக்கு சுத்தமாக ஜீவனே போயிடுச்சு, ஆனால் ஏசப்பா தான் உனக்கு ஜீவனை கொடுத்தாருன்னு சொன்னார். இன்னைக்கு உங்களுக்கு முன்பாக நான் சாட்சியாக ஜீவனோடு இருக்கிறேன்னா அது ஏசப்பா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜிஹெச்சுக்கு என்னை கொண்டு போய் மறுநாள் எனக்கு ஸ்ட எனக்கு ஆஞ்சியோ பண்ணி ஸ்டண்டிங் பண்ணி உங்கள் முன்பாக நான் சொல்லுகிறேன். ஆண்டவர் இந்த பலவீனத்தில் கூட ஜீவன் போன நேரத்தில் கூட எனக்கு புது ஜீவனை கொடுத்து அவருடைய வேலைகளை செய்ய குடும்பத்தில் என்னை அநேகமாக ஒரு நல்ல ஆசீர்வாதமாக நடத்தி கொண்டிருக்கிறார். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், ஆண்டவர் செய்த அநேக அற்புதங்கள் அடையாளங்கள் இன்னும் செய்து கொண்டுதான் இருக்கிறாரு. வேலையில்லாத சூழ்நிலை கூட அனுதினம் எங்களை போஷிக்கிறாரு. எங்களுக்கு செய்தவர், எனக்கு செய்தவர், எங்க குடும்பத்துக்கு செய்தவர் இந்த உலகத்துல இப்படி பாடுபட்டு இருக்கிற ஜனங்களுக்கு செய்வார் என்றுதான் இந்த சாட்சி மூலியமாக உங்களுக்கு இந்த சாட்சி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் பெரிய உங்களுக்கு வந்து ஒரு நன்மைகள் கிடைக்கின்றதான் இந்த சாட்சியை உங்க முன்பாக நாங்க தெரிவிக்கிறோம். நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். எந்த அளவுக்கு எங்களை நெருக்கின துக்கம் எங்களை அணுகுச்சோ, வேதனை எங்களை அணுகுச்சோ, எப்படி இருளிலே இருந்தோமோ அவைகள் எல்லாவற்றையும் ஏசப்பா ஒருவர் தான் அகற்றி போட்டு இன்று உங்க முன்பாக இந்த சாட்சியை சொல்ல ஆண்டவர் கிருபை செய்தார். இந்த சாட்சி அநேகருக்கும் பயன்படும் என்று நாங்கள் நம்பி இந்த சாட்சியை பகிர்ந்து கொள்கிறோம். இப்படிப்பட்ட நெருக்கம் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்குமானால் உண்மையான தெய்வம் இயேசப்பாவை ஏற்றுக்கொண்டு அவர்தான் விடுதலை நாயகன், அவர்தான் சமாதான பிரபு என்று உலகம் முழுவதும் இன்றைக்கு ஆண்டவரை போற்றி கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அங்கேயும் இங்கேயும் என்னை போல தெரிந்தவர்கள் இருந்தாலும், விக்கிரகத்தில் கோயிலுக்கு போகிறவர்கள் இருந்தாலும், உங்களுக்கு விடுதலை ஓணம் என்றால் இப்போ நான் அறிவித்த இந்த இயேசு, எனக்கு நிம்மதி கொடுத்த இயேசு, எங்க குடும்பத்திற்கு சமாதானத்தை கொடுத்த இயேசு உங்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுப்பார் என்று இந்த சாட்சி மூலியமாக அறிவிக்கிறோம். இதை ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதிப்பார் என்று நாங்கள் நம்பி ஜெபிக்கிறோம். God bless you. ஒரு சிறு ஜெபத்தோடு கூட இந்த சாட்சியை நான் முடித்துக் கொள்கிறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் பரலோக தந்தையே, இந்த அருமையான இந்த இரவு பொழுதிலும் ஆண்டவரே, நான் எப்படி வாழ்ந்தேன், எப்படி நீங்கள் எங்களை நடத்தினீங்கள் என்று இந்த சாட்சியை இந்த ஒளிப்பட்டி மூலியமாக அநேகர்களுக்கு இந்த சாட்சிகள் பயன்பெறும் என்று இது ஒரு ஒவ்வொரு இடத்திலும் இந்த சாட்சி ஆண்டவரே நீர் ஒவ்வொருத்தருக்கும் இருளாய் இருக்கிற குடும்பங்களுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுப்பீர் என்று இந்த சாட்சியின் மூலியமாக அநேகர்கள் உம்மை தெரிந்து கொண்டு உமது பிள்ளையாக மாற்றி ரட்சிக்கப்படும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த சாட்சி ஒரு பெரிய வெற்றியை தருவீர் என்று நாங்கள் நம்பிக்கையோடு கூட அப்பா அந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். எல்லாவற்றையும் துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம். ஜீவனும் இரட்சகரும் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.